இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒரு கோவில் பற்றி. நீங்கள் யோசிக்கலாம், கோவில் பற்றி தானே சொல்கிறா, ஏன் இவ்வளோ டெரராக சொல்கிறா அப்படின்னு. ஆனால் இது சாதாரண கோவில் இல்லை. ஒன்று பண்ணுங்க, ஒரு நம்பர் யோசிச்சுக்கோங்க மைண்டில். யோசிச்சிட்டிங்களா? சரி, அந்த நம்பர் ஒரு கோடி கணக்கில் யோசிச்சுக்கோங்க. அதே நம்பரை இன்னொரு நம்பரில் மல்டிப்ளை பண்ணுங்க, அதுவும் கோடி கணக்கிலே வச்சுக்கோங்க. என்ன வந்தது? அதுதாங்க நம்ம வேர்ல்ட்லேயே ரிச்சஸ்ட் கோவிலான ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில். இது நம்ம பக்கத்து ஸ்டேட்டான Kerala இருக்கு இல்லையா, அதோட கேபிட்டலான Tiruvanandhapuram என்கிற ட்ரிவாண்ட்ரமில் பழவங்காடின்னு ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த டெம்பிள் ஓன் பண்ணுறது அங்கே இருக்கிற ராஜா. இந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நம்ம கண்ட்ரியோட வெல்த் ஹைட் பண்ணணும்னு வச்ச இடம்தான் நம்ம பத்மநாப சுவாமி கோவில். 1930s ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அந்த சேம்பர் பி, அதாவது அந்த அறையை திறக்க ட்ரை பண்ணாங்களாம். எங்கே இருந்துனே தெரியல, ஒரு குரூப் ஆஃப் பாம்புகள் கூட்டம் சடனாக வந்து அப்படியே அட்டாக் பண்ணாங்களாம். கேட்கவே எவ்வளோ கொடூரமாக இருக்குல்ல. அந்த டெம்பிள் மேலே கேஸ் போட்ட பெட்டிஷனராக எப்படின்னே தெரியல, அந்த சேம்பர் திறக்க ட்ரை பண்ண 1 மந்த்லேயே, நல்லா கேளுங்க, ஜஸ்ட் 1 மந்தில் அவர் இறந்துட்டாரு. 2015 அப்போது அந்த கதவுகளை ஓப்பன் பண்ணலான்னு பண்ணாங்களாம். அதுவும் 3 வருஷம் போச்சான். இந்த டெம்பிளில் மொத்தம் 6 அறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் எது திறந்தாலும் தங்கமோ தங்கமா. இந்த 6ல் இவங்க 5 திறந்துட்டாங்களாம். அந்த ஒன்று மட்டும் என்ன பண்ணாலும் திறக்கவே முடியலையாம். அதுக்கு காவலாக சில பாம்புகள், மந்திரங்கள் எல்லாம் வச்சு அதை காவல் காக்குறாங்கன்னு சொல்கிறாங்களாம். சில பேர் என்னன்னா, அந்த அறையை திறக்காத, திறந்தா அப்புறம் வாழ்க்கையிலே கஷ்டப்படுவ அப்படின்லாம் சொல்கிறாங்க. வேற சில பேர் அந்த அறையை திறந்தா ArabianSea வரும்னு சொல்கிறாங்க. எது நம்புறதுனே தெரியல. ஒரு டெம்பிள் ப்ரீஸ்ட்டுங்க, அதான் பூஜாரி, அவரும் சரி இதை நான் திறந்துட்டா அதில் இருக்கிற புதையல் எடுத்து என் நாடு உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குமே அப்படின்னு நினச்சாராம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ அவர் அதுக்கிட்ட போக அவ்வளோக்கு அவ்வளோ அந்த டோரில் யாரோ அடிக்கிற மாதிரி சவுண்ட் கேட்டுச்சான். அப்படியே நம்ம சந்திரமுகி மாதிரி இல்லை. அவரும் கிட்ட போக அந்த சத்தம் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துதான்.
அவருக்கு ஒரே கடல் அலைகள் சத்தம் வந்துதான். இப்போ கனெக்ட் ஆகுதா எப்படி ArabianSea சொன்னாங்கன்னு? அது ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீ பத்மநாப சுவாமியோட ஒரு கை சீ டச் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த கதவை திறந்தா கடல் சிட்டிக்கு வந்துருமோன்னு திறக்காமலே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ், அது மட்டும் இல்லாமல் த ரிச்சஸ்ட் டெம்பிள் நம்ம கண்ட்ரியில் இருக்கிறது மிகவும் பெருமையான விஷயம்தான் நம்ம இந்தியர்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ மர்மங்கள் இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ அழகான இடங்க இது.